Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி, ஓபிஎஸ்ஐ இணைக்கிறோன்ற மாதிரி. ஓபிஎஸ்ஐ இணைக்காத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை கொடுக்கும்போது வேலுமணி. அதுக்கு ஓபிஎஸ்ஸே பார்த்தீங்கன்னா பெட்டர்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசிச்சிருக்காரு. வேலுமணியோட திட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை எப்படி லாக் பண்ணலாம், டெல்லியோட சப்போர்ட் இருந்தால் பார்த்தீங்கன்னா அதிமுக கைப்பற்றுறதுக்கு வேலுமணி கூட ட்ரை பண்ணுவார். வேலுமணி ஏக்நாத் ஷிண்டேயா மாறுவார்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்எல்ஏக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கணும் அவசியம் கிடையாது. வேலுமணி பக்கம்தான் நிறைய எம்எல்ஏக்கள் ஆதரவு நிலையில் இருக்காங்க. மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர்லேருந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நிறைய உள்ளாட்சி தேர்தலில் சந்தித்த வேட்பாளர்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பை விட வேலுமணிக்கு தான் அதிக வரவேற்பு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்காரு. ஒற்றை தலைமை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி யோசித்து போய் பதவி உக்காந்தாரு. பார்த்தா அது வந்து ஒட்டுமொத்த ஒரு தலைவலியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒற்றை தலைமையாக இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு குழு தலைமையாக தான் இருக்குது. இரட்டை தலைமை ஓபிஎஸ் இபிஎஸ் இருக்கும்போது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பயந்தாங்க, எல்லாரும் நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கட்டுக்கோப்பாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஒற்றை தலைமை அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி தானே தூக்கிடுவாரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சவுடாலாக எல்லாருமே வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஏன் வந்து எகுறது, நிர்வாக அடிமட்டத்தில் கூட ஒரு ஒன்றிய செயலாளர் கூட நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. இப்போ இதுக்கு மாற்றம் தேவைன்னா எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக வந்து ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும். எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்துக்கிட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசனையில் இருந்தாலுமே நீங்கள் இதை தப்பாக வந்து வருத்தப்பட்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிட்டா நீங்கள் வரலான்ற மாதிரி ஒரு அறிவிப்பு எடப்பாடி பழனிசாமி அறிவித்தா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார், எனக்கு எந்த பதவி வேணாம், சாதாரண தொண்டனா இருக்கேன்ற மாதிரி. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா ஓபிஎஸ்ஸை வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறான்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா கல் மாதிரி எதுவுமே வந்து ஒரு அறிவிப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள்லேயே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார், எடப்பாடி பழனிசாமி இறங்கி விட்ட வரமாட்டான்ற மாதிரி ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அந்த சலசலப்பு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீடிச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தான் உருவாச்சு. எடப்பாடிக்கு பார்த்திங்கன்னா ஆதரவு நிலையில இருந்த கொங்கு மண்டலத்து முன்னாள் மாஜிக்கெல்லாம் வந்து டெல்லி ஆதரவு நிலை தான் எடுக்கிறாங்க. இப்போ தம்பிதுரையெல்லாம் டெல்லிக்கு ஆதரவு நிலையில் பார்த்திங்கன்னா டெல்லி பேசிகிட்டு இருக்காரு. இங்கே கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா உறவில் இருக்காங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுக்கள். அதே மாதிரி மோடி அமித்ஷாலாம் நாங்கள் வந்து எதிர்க்க மாட்டோம், அண்ணாமலை எதிர்ப்போம். இது என்ன ஸ்ட்ராட்டஜிக்கல்? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து கூட்டணி இல்லை, அங்கே டெல்லியில் உறவு. இது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இழந்து போய் வந்து திமுகவுக்கு மொத்தமாக ஓட்டு போட்டாங்க. இதனால தான் பார்த்திங்கன்னா சிறுபான்மை ஓட்டு துளி கூட கிடைக்கல. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா நம்பின மக்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்ப வந்து தயாராக இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன வேணால் பண்ணுவார். ஸோ இப்போ கூட பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு அடங்காத கட்சியெல்லாம் பிரித்து விட்ருவாங்க, உடச்சி விட்ருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நடக்கவே இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னும் பார்த்திங்கன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேரும் பாஜக கண்ட்ரோலில் இருக்கிறதா வந்து இது வெளிப்படுத்துகிற மாதிரி வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமியோட அரசியலில் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா நன்றியோடு இருந்த, அதாவது ஒரு துரோகம் பண்ணாமல் விசுவாசமாக இருந்த அப்படின்னு தான் சொல்லலாம். அதெல்லாம் யாருமே அரசியலில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே வேலுமணியே துணிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்களை விலக்கி வாங்க ஆரம்பிச்சிட்டா கிட்டத்தட்ட ஒரு எம்எல்ஏக்கு பார்த்திங்கன்னா 20 கோடி வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு தயக்கம். எடப்பாடி சில பணங்களை வெளியெடுத்தால் அது டெல்லியோட தான் மோப்பம் முடிச்சு எங்கே வச்சுருக்கேன் கண்டுபிடிச்சி லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ நாஞ்சில் சம்பத் அவர் வந்து சொல்லியிருந்தார், எடப்பாடி பழனிசாமி 4 பொது தேர்தல் 5 பொது தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு குமிச்சு வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. டெல்லி நெருக்கடி கொடுத்தா அவ்வளோதான், ஃபுல்லாமே வந்து உடஞ்சி கீழே விழுந்துருவார். அவரை மகனும் பார்த்திங்கன்னா நிறைய வழக்கில் சிக்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான் தருன்றாங்க. ஸோ சிக்கலான ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூக்க நுழைக்க விரும்பலை. அதனால தான் டெல்லியோட பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து டெல்லியை பெரிய லெவலில் வந்து ஒன்று எதிர்க்கணும், ஒன்று சமாதானம் பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா இப்போ டெல்லி எதிர்க்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. அவருக்கும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா டெல்லியில் லாபி பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. ஓபிஎம் ரவீந்திரநாத் இருந்தார், அவருமே பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷனில் நிற்கலை இந்த வாட்டி. போன வாட்டி நின்றார், பாஜகவோட ரொம்ப இணக்கமாக இருந்தார். ஆனால் இந்த வாட்டி இந்த வாய்ப்பு கிடைக்கல. ஓபிஎஸ் நின்றார், தோல்வியை தான் தழுவினார் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா டெல்லியில் லாபி பண்ணுறதுக்கு நம்பிக்கைக்குரிய நபர் அவருக்குமே இல்லை. CV Shanmugam இருந்தாலுமே பாஜகவுக்கும் அவருக்கும் முரண்பாடு. நம்மளுக்கு தெரியும், தம்பிதுரை மட்டும்தான் இருக்கார். ஏதாச்சும் ஒரு காரியம் சாதிக்கணும்னா தம்பிதுரையை வச்சு தான் சாதிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி இணைக்கிறனால இது அப்படியே டெல்லி மேலே எடுத்து சொல்லுவார், நான் கூட வந்து கட்சியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிறேன், தலைமை ஏற்றுக்கிறேன்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நினைப்பு பார்த்திங்கன்னா அவருக்குள்ள ஓடிட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, சசிகலா வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. முதலமைச்சர்கிட்ட இப்போ சேர்க்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ சசிகலாவோடய ஒரு டீலிங் பார்த்திங்கன்னா வேலுமணி போட்டிருக்காரு. சசிகலா கிட்ட என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் என்னைய வந்து 2026 முதலமைச்சர் வேட்பாளர் நில்லுங்க, நான் உங்களை பொதுச்செயலாளர் ஆக்குறேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த டீலிங் போயிருக்காரு. சசிகலா பெரிய லெவலில் ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லையா. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே கோவம் இருக்கிற விட ஓபிஎஸ் டிடிவி தினகரன் மேலே அதிக கோவம் இருக்குது. டிடி தினகரன்ட்ட ஒரு ஹை அமௌண்ட் இருந்து லார்ஜ் அமௌண்ட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இந்தாப்பா நீ துணை பொதுச்செயலாளர் இருக்க, நான் வர்றதுக்குள்ளே கட்சியை கைப்பற்றி வைக்கி கட்சியை வந்து பார்த்துக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சிறைக்கு போனோன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஆக்கிரமிச்சு பண்ணிடுறாங்க, ஓபிஎஸ் இணைஞ்சிடறாங்க. இதில் இப்போ இருக்க பட்சத்தில் டிடிவி தினகரன் போராடி இருக்கணும் அதிமுக கட்சியை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றுறதுக்கு. ஆனால் அந்த பல்க் அமௌண்ட் கொடுத்தாங்கல்ல சசிகலா, அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் அமமுகன்ற ஒரு கட்சியை பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா சசிகலாவுக்கும் டிடி தினகரனும் ஒரு மோதிர உச்சபட்சமாக அடையிறதுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா டிடி தினகரனுக்கும் திவாகருக்கும் ஆகாது. ஆனால் அப்படி எப்படி இப்போ வந்து ஃபுல்லாக மாறிடுச்சு. சசிகலாவும் திவாகரன் பேசாமல் இருந்தாங்க, இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா இந்த 13ஆம் தேதியெலாம் வந்து தென் மாவட்டங்களில் போக போகிறாங்க. தென் மாவட்டம்னு பார்த்திங்கன்னா திருச்சி, இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் போக போகிறாங்க. முதல் கட்ட சுற்றுப்பயணம் முடிஞ்சிச்சு. இப்போ இரண்டாவது கட்டம், முதல் கட்டம் தென்காசி. ஆனால் அதில் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா மாஸ்க் காமிக்க முடியலன்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. இந்த வாட்டி மாஸ்க் காமிச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டுருக்கு. இது வந்து எடப்பாடி பழனிசாமி மேலும் சிக்கலை தரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவசர செயற்குழு கூட்டம் எதுக்கு, ஓபிஎஸ் இணைச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காரான்ற மாதிரி. ஏன்னா டெல்லியுமே கெடு வச்சுருந்தாங்க. ஆகஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மந்த்துக்குள்ளே சேர்த்துடணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகுன்ற மாதிரி. அதுக்கு வேலுமணி சீனியர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டெல்லிக்கு ஆதரவு மழை எடுத்திருக்காங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை சந்திக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டெல்லியோட இணக்கமாக இருந்தார், டெல்லியோட க்ளோஸாக இருந்தார். ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. 2026இல் எதிர்கட்சியாச்சும் வந்துடணுன்றது தான் பாஜகவோட எண்ணமாக இருக்குது. அப்போ அதிமுக முதல்ல சவாரி செஞ்சு தான் முடியும். அதிமுக இப்படி வீக்காக இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2021லேயே பார்த்திங்கன்னா வலுவான மிகப்பெரிய லெவலில் எதிர்கட்சி ஆனாலுமே வலுவான எதிர்கட்சி ஆயிருக்கலாம். அமமுகவோட கூட்டணி வச்சுருந்தா ஒரு 20+ இடங்கள்லையாச்சும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற்றிருக்க முடியும். அது நூல் எல்லையில் பார்த்திங்கன்னா வந்து மிஸ் ஆயிடுச்சு. அமமுக பார்த்திங்கன்னா ஓட்டை பிரிச்சுட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.